இன்றைக்கு நாடு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலை கன்னியாகுமரி முதல் எழுந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இது ஏதோ அமித்ஷா தெரியாமல் சொன்ன வார்த்தை என்று நாம் புரிந்து கொள்ள, இன்றைக்கு அவர்கள் என்றெல்லாம் கூட அவர்கள் பலவிதமான கதை கூட இவ்வளவு பெரிய எதிர்ப்பாக அப்படிப்பட்ட கதைகளை சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் வாய் உளறி பேசப்பட்ட விஷயம் கிடையாது. அவர்கள் ரத்தத்தில் தான், அவர்கள் உள்ளத்தில் அலைமோதி கொண்டிருந்த ஒரு செய்தியை தான் நாடாளுமன்றத்துடைய, குறிப்பாக நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை குறித்து, அதனுடைய எழுபத்தி ஐந்து ஆண்டை கொண்டாடுவது குறித்து ஒரு விவாதம் நடை திட்டமிட்ட முறையில் நாட்டினுடைய உள்துறை இருப்பது இவ்வாறு செய்ய வேண்டும் பேசியிருப்பதால் தான். ஏனென்றால் இந்த நாட்டில் ஒரு யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது நிச்சயமாக ஒரு இறுதி யுத்தம் என்று பாஜக ஒரு புறத்திலே அரசியல், மறுபுறத்திலே ஊறி இருக்கிற மனு தர்மம் என்று மனு அதர்மம் ஒரு புறத்திலே இருக்கிறது. இந்த நாட்டில் ஆட்சி நடைபெற வேண்டுமா, ஆர் எஸ் எஸ் உடைய மனு அதர்ம வேண்டுமா என்கிற ஒரு இறுதி இந்த நாடு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆர் எஸ் எஸ் உடைய நூறாடப்படுகிற போது அரசியலமைப்பு சட்டம் அந்த இடத்திலே வேண்டும் என்பதை அவர்கள் கொண்டிருந்தார்கள். இந்த ஆண்டு நடைபெற அதற்காக பயன் விரும்பினார்கள். ஆனால் அவருடைய நோக்கம் நாட்டினுடைய உழைப்பு இந்தியா கூட்டணி பாஜகவுடைய அடித்து அவருடைய விஷப்பல்ல என்பதை நாடாளுமன்ற தேர்தலில், ஆனாலும் கூட பாஜக அடுத்த ஆண்டு நடைபெறும் ஆர் எஸ் எஸ் உடைய முன்னிட்டு அவர்கள் மதவெறி ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கிறார். இன்றைக்கு யார் அம்பேத்கர் பயன்படுத்தினார் என்று பார்த்தால் நிச்சயமாக தேர்தல் பயன்படுத்தினார்கள். இங்கே இந்தியாவில் லண்டனிலே அம்பேத்கர் படிக்கிற போது இப்போது இந்திய அரசாங்கம் பெற்றிருக்கிறது. அதை பெற்றுக்கொண்டு பேசினார். பார்த்தீர்களா, அம்பேத்கர் பாசம் வைத்திருக்கிறோம் என்று மோடி பேசினார். இவர்கள் தான் அம்பேத்கரை ஒட்டுமொத்தமாக என்று விரும்பியவர்கள். ஆனால் அவர்களையும் நாட்டு மக்களால் படுகிற போது அதை எதிர்த்து இப்படி ஒரு மிக கேவலம் முன்வைக்கிறார். நாம் இன்றைக்கு பார்க்க திகார் சிறையிலே மனிதன் நாட்டுடைய உள்துறை நாட்டினுடைய சிறையிலே இருக்க வேண்டும், இந்த நாட்டினுடைய பிரதமர் நாற்காலியிலே அமர்ந்திருக்கக்கூடிய கொடுமையெல்லாம் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இவர்கள் அம்பேத்கரை சகித்துக் கொள்ள முடியவில்லை. அம்பேத்கருடைய அம்பேத்கருடைய அவர்கள் தமிழக அரசாங்கம் நம்முடைய பாரத பிரதமருக்கு தமிழ்நாடு உள்ளிட்ட இந்தியாவுடைய பல மாநிலங்களில் குழந்தைகள் படிக்க நம்முடைய கல்லூரி அரசாங்கம் வழங்க வேண்டிய உயர்கல்விக்கான தொகை, உயர்கல்விக்கான கடந்த இரண்டாண்டு தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள் பைசாவை கூட ஒன்றிய அரசாங்கம் மனு. இது ஏதோ வருகிற ஒரு போர் அல்ல. இது அம்பேத்கர் முன் வந்து உருவாக்கிய திட்டம். நாடு முழுவதும் கல்லூரி படிப்பை போஸ்ட் மெட்ரிக் உயர்கல்விக்கான அம்பேத்கர் காலத்தில், பிரிட்டிஷ் அரசாங்கம் காலத்தில் அம்பேத்கரால் முன்மொழியப்பட்டு உருவாக்கிய இரண்டாண்டு காலமாக சல்லி பைசா இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் பார்க்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தலைவர் தோழர் இ எம் எஸ் அம்பேத்கருடைய நூறு அவர் சூட்டிய உண்மையிலே அம்பேத்கர் அடைமொழி என்று நாங்கள் கருதுகிறோம். அம்பேத்கரை அடைமொழியை சொன்னார் என்று சொன்னால் அது புரட்சியாளர் என்பதை விட உயர்வானது, அது அரசியல் உயர்வானது, அது அரசியல் சாசன உயர்வானது. ஒரு நவீன நவ இந்திய அம்பேத்கருக்கு இ எம் எஸ் அவர்கள். இது சாதாரண வார்த்தை. அம்பேத்கருடைய கனவு, அவர் இந்த நாட்டு மக்கள் அனைத்து பகுதி மக்கள் பற்றி, பெண்களை குறித்து, நாட்டினுடைய நாடா அணு அணுவாக யோசனைகளை உருவாக்கி அவருடைய சிந்தனைகள் வாலிபங்களாக துவக்கப்பட்டிருக்கிறது. அந்த தொகுதிகளை ஒரு கவிதை நடையிலே அவருக்கே உரிய சிறந்த ஆளுமைகளை நாம் அதில் பார்க்க முடியும். அதன் அட்டையை கூட அமித்ஷாவோ மோடி பார்த்திருக்க மாட்டார்கள் என்பதுதான் அம்பேத்கரை பேச பார்க்கிறோம். எனவே அம்பேத்கர் என்பது அரசியலுக்கு பயன் நாட்டு மக்களின் ஒரு பேராக நாம் இத்தனை காலத்துக்கு பிறகு போன்ற கொடுமைகள் நீடிக்கிற ஒரு நாட்டில் அம்பேத்கருடைய பெயர் அவசியம் இருக்கிறது. இன்றைக்கு பாஜக அரசமைப்பு சட்டத்தை என்று சொல்கிற போது ஆயிரம் முறை உச்சரிப்போம் அரசியலமைப்பு சட்டத்தை என்று கம்யூனிஸ்டுகள் முழங்க விடைபெறுகிறேன். நன்றி.